ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எப்படி ஆன்லைனில் வந்து பிரசாதம்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன மாதிரி அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் வந்து என் வீடியோஸ்க்கெலாம் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம கூகுளில் போயிட்டு HRC அப்படின்னு சொல்லி டைப் பண்ணோம் அப்படின்னாலே வரும். அதுலேயே தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு போர்ட்டல் போகும். அதில் வந்து ஒரு கோயில் கிடையாது, 200க்கும் மேற்பட்ட கோயில்கள் வந்து இருக்குது. அந்த கோயில்களில் என்னென்ன திருவிழாக்கள் நடக்குது, அந்த கோயில்களில் என்னென்னலாம் இப்போது வந்து கரண்ட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம இந்த போர்ட்டலில் செக் பண்ணிக்க முடியும். அதில் வந்து நம்மளுக்கு திருக்கோயில் சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா அதில் இலவச சேவையும் இருக்குது, கட்டண நன்கொடை சேவைகளும் இருக்குது. அதாவது இலவச சேவைகள் அப்படின்றது ஒரு 9 கோயில்களில் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கட்டண மற்றும் நன்கொடை சேவைகள் அப்படின்றது நம்ம ஆன்லைன்லேயே பெர் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். முன்னாடியே நம்ம அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக அந்த டயத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த நம்மளுக்கு வந்து அந்த டிக்கெட்ஸ்லாம் கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. கீழே பார்த்தோம் அப்படின்னா இது எத்தனை, அது நம்ம எத்தனை பேஜஸ் வந்து இதில் அந்த கோயில்கள் வந்து இருக்குது அப்படின்றது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு 15 பேஜஸ் வரைக்கும் இதில் இருக்குது. இப்போ நிறைய கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற மோஸ்ட்லி அறநிலைத்துறைக்கு கீழே வர்ற கோயில்கள் எல்லாமே வந்துடும். நம்மளுக்கு என்னென்ன சேவைகள் அங்கே வர்றாங்க அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போது திருக்கோயில் பேர் தெரியுது, மாவட்டம் தெரியுது அப்படின்னாலும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லை பேர் மட்டும்தான் எனக்கு கோயிலோட பேர் மட்டும்தான் தெரியும் அப்படின்னா அதை வச்சு நம்ம தேடிக்கலாம். இல்லை ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மட்டும் பார்க்கணும் அப்படின்னா பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக மதுரை நம்ம இப்போ பார்க்கலாம். மதுரையில் வந்து என்னென்ன கோயில்கள் இருக்குது அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்குது. அடுத்து வந்து அழகர் கோவில், அதே மாதிரி நிறைய மாரியம்மன் கோவில் நிறைய இருக்குது. அப்போ அந்த கோயில்களோட என்னென்ன இதெல்லாம் தராங்க, இப்போ மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து என்னென்ன இதெல்லாம் ஆன்லைன் மூலியமாக என்னென்னலாம் புக் பண்ணிக்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனை கொடுத்துக்கலாம். அதே மாதிரி முன்னாடியே நம்ம போய் புக் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனமும் இங்கே இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்க அங்கே பூஜைகள் ஸ்பெஷலாக வந்து சாமிகளுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அந்த பூஜைகளுக்கான டிக்கெட்ஸும் வந்து இதிலேயே எடுத்துக்கலாம். அதே மாதிரி உபய திருக்கல்யாணம் டிக்கெட்ஸும் வந்து இதில் எடுத்துக்கலாம். இந்த நம்ம ஆன்லைன் மூலிமா அர்ச்சனை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா எல்லா கோயில்லையுமே ஆன்லைன் நார்மல் இது நம்ம இதில் இருக்க இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுமே அர்ச்சனை அப்படின்றத ஆன்லைன் மூலிமா பண்ணோம்னா 5 ருபீஸ் மட்டும் 5 ரூபா பே பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம டிக்கெட்ஸ் வந்துடும். நம்ம போகணுன்னு அவசியம் கூட இல்லை, நம்ம நேராகவே போய்க்கலாம். இப்போ வந்து இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டிக்கெட் வந்து வேறு ஒரு சும்மா ஒரு புக்கிங் பண்ணி பார்ப்போம், சரியா? கீழே வந்து யானை நெய் தீபம் இது வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம திருப்பரங்குன்றம், சரியா?
படிக்கல.
புது கணக்கு ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாமே அங்கே வந்து வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு நல்லா அந்த கணக்கு வந்து நல்லா இருக்கும், காசு மென்மேலும் பெருகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறைய கோயில் இருக்குது வரிசையாக. நம்ம உதாரணத்துக்கு ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ திண்டுக்கல்ல வந்து நான் பழனியில் வந்து என்னெல்லாம் கொடுக்குறாங்க, இப்போ பஞ்சாமிர்தம் வந்து இங்கே அசாமில் கேட்டேன் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேலாம் வேணுமா அப்படின்னு, வேணும்னு சொன்னாங்க. சரி வாங்கி பார்ப்போமே அப்படி சொல்லிட்டு உங்கள் முன்னாடி ஒரு சாம்பிள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறேன். இதுலேயே இருக்குது, அபிஷேகம் பண்ணலாம்.
ஆ, இப்பதான் வந்தேன்.
அதே மாதிரி அமுதூட்டுன்னு சொல்லி ஒரு நிகழ்வு இருக்குது.
இந்தா காலை கூட பாரு.
அடுத்து வந்து அன்னை தமிழில் வழிபாடு, அர்ச்சனை கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம காது குத்த போகிறோம், முன்னாடியே வந்து பேமெண்ட் பண்ணி முன்பதிவு செய்யலாம் அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி சிறப்பு ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வந்து இங்கே இருக்குது. அடுத்து வந்து பால் அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்காகவும் நம்ம பண்ணலாம். பால் அபிஷேகம், அதே மாதிரி பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லாமே ஆன்லைனில் வந்து பண்ணலாம். பால் அபிஷேகம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 25 ரூபா, பஞ்சாமிர்த அபிஷேகமும் 25. அதே மாதிரி காது குத்துறதுக்கான கட்டணம் வந்து 50. அன்னை தமிழில் வந்து 1 ருபீஸ் தானா. இப்போ வந்து நம்ம பஞ்சாமிர்தமும் அதாவது இது பாலபிஷேகத்துக்கு நம்ம பேமெண்ட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி டேட்ஸ் இந்த மாதிரி தான் வரும். டேட்ஸும் வந்து ஷோ ஆகும், எந்தெந்த நாளில் அவைலபிள்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு எந்த டேட் வந்து கன்வீனியன்ட்டோ அந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பார்த்தோம் அப்படின்னா கட்டணம் இவ்வளோ வந்துடும். முன்பதிவு, நம்மளோட பேர், நம்மளோட அட்ரஸ்ஸு, அதே மாதிரி ஆதார் கார்டு டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க. ஒரு சில இதில் இல்லை அப்படின்னா உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் போட்டு கீழே வந்து விதிமுறைகள் நிபந்தனைகள் இதெல்லாம் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். பேமெண்ட் பேஜுக்கு போனோடனையும் அதில் வந்து நம்ம QR கோட்லேயே வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி நம்மளுக்கு பேமெண்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெசிப்ட் நம்மளுக்கு கிடச்சிரும். இது நம்ம கிடச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு 7 டேஸ் 6 டேஸில் பிரசாதம் கிடச்சிரும். இப்படி தான் நானும் வாங்கினேன் பிரசாதம். 7 டேஸ் அதாவது 6 டேஸில் 15 டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு கைக்கு கிடச்சிரும், இந்தியாவில் எங்கே இருந்தாலும். இன்கேஸ் நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா இந்த லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you.